உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சே, என் மனம் ஏனோ வாடிடையாச்சே. உன்னோட பாட்டு சத்தம் சேரும் என்ன பின்னாலே, எப்போ நீ என்ன தொட்டு பேச.
உண்மையாலுமே இவர் எனக்காக தான் இவ்வளவும் பண்ணியிருக்காரா? எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்காக ஒருத்தர் இருக்காரு. ஃப்ரெண்டா இல்லை லவ்வரா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. இவரை நான் எப்படி எடுத்துக்கிறது?
மேடம்.
ஆ சொல்லுங்க.
இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது மேடம்?
நேராக போய் லெஃப்டில் திரும்புங்க.
ஆ சரிங்க மேடம்.
இதில் விட்டேன். ஆ லவ்வராக இருப்பாரா இல்லை ஃப்ரெண்டாக இருக்கிறாரா? இவர் எனக்காக ஏன் இவ்வளவும் பண்ணணும்? ஒன்றும் புரியலையே. என்னாச்சு அவளுக்கு? ஏய் சிலையாட்ட நிற்கிறா. எல்லாரும் இவ்வளோ பொம்மைன்னு நினச்சிட போகிறாங்க. அடியே அடியே ஜீவா. ஆ அக்கா, என்னடி கூப்பிட கூப்பிட எதையும் யோசிச்சுட்டே இருக்க? என்னாச்சு உனக்கு? அக்கா எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குக்கா. கன்ஃபியூஷனாக இருக்கா? என்னது? இல்லை, எதா இருந்தாலும் மறைக்காம சொல்லு. எனக்கு நிறைய டவுட் இருக்கு. டவுட்டா? யாரை பற்றி, எதை பற்றி, என்னத்தை பற்றி? ஊது பற்றி. உன்னப்பே வந்து கேட்டேன் பாரு. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி சரி சொல்லு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேங்கிறத நீ சொல்கிற விஷயத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஒன்றுமே சொல்லாமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் என்னடி நினைக்கிறது? சபா, நான் ஸ்ட்ரைட்டாகவே வரேன் வா. அதாவது அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருனா எவர்? அதான் அவர் தான்க்கா. சரி சரி, கோவப்படாதீங்க. நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன். அவர் என்னைய பற்றி என்ன நினைக்கிறாருன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? அதான்க்கா எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் என்னை என்னவா நினைக்கிறாரு? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் எதா இருந்தாலும் முடிவெடுக்க முடியும். இல்லைக்கா, நான் சொல்கிறது கரெக்டு தானே? வந்தேன்னு வையே, நல்ல கண்ணம்லாம் பழுத்துரும் பார்த்துக்கோ. ஏன்க்கா சும்மா நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அவருங்கிற இவருங்கிற, யாரை பற்றின்னு கேட்டால் ஊது பத்திங்கிற, என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்கோம் மனசுல? ஏக்கா நான் லூஸ் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேல்ல. சே சே, என்ன எப்படி பேசுகிறேன்? பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இன்னும் கொஞ்ச நேரம் உன் கூட இருந்தேன்னு வையி, என்னையும் சேர்த்து பைத்தியமாக்கிடுவேன். நான் இங்கிருந்து கிளம்பட்டுமா? அக்கா என்னடி உன் பிரச்சனை? நான் எவ்வளோ முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா நீங்கள் சாதாரணமாக சிரிச்சு என்னை நக்கல் அடிக்கிறீங்களா? நானாடி உன்னை சிரிச்சு நக்கல் அடித்தேன்? நீ தானடி அவரு அவருங்கிற, அது எவருன்னு கேட்டதுக்கு எம்புட்டு கொள்ள பேச்சு. இங்கே பாரு ஜீவா, இதுக்கு முன்னாடி கருணாகரன் இருந்தான். அப்போ நம்மளால இவ்வளோ தூரம் ஃப்ரீயாக பேச முடியல. இப்போ ராஜா இருக்கான்றதுக்காக ஓவரா நீ பேசிகிட்டு இருக்க. இப்போ எதுக்குடி நீ சிரிச்சிட்டு இருக்க? நீங்கள் அவரை பற்றி சொன்னீங்கல்ல. ஓ, நீ அவரு அவருன்னு சொன்னது இவரைத்தானா? ம், ஆமாக்கா. சரி சொல்லு, ராஜாவை பற்றி உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? இல்லைக்கா, நான் இந்த மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு, ஆனால் என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. இருந்தாலும் எதுக்கு என்கிட்ட இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு? அதை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்டயா? நான்லாம் கேட்க மாட்டேன்ப்பா. இங்கே பாரு ஜீவா, உனக்கு செஞ்ச உதவி பெரிய உதவி. கண்டிப்பா அதுக்கு நீ நன்றி கடன் சொல்லியே ஆகணும். ஒருவேளை ராஜா உன்னை லவ் பண்ணுறதா இருந்தா நீயும் அந்த லவ்வை ஏற்றுக்கிறது தான் நல்லது. என்னக்கா சொல்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ராஜாவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா? பின்ன அப்படி இல்லாமல் உன்னை நல்லா பார்த்துக்கிறானா? கண்டிப்பாக உனக்கு பிடிச்சதுனால தானே. பிடிக்கும். ஆனால் என்னை மாதிரி ஆளெல்லாம் எப்படிக்கா லவ் பண்ணுவாங்க? ஏன் நீயும் மிடில் கிளாஸு, அவனும் மிடில் கிளாஸு, ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன இருக்கு? இங்கே பாரு ஜீவா, நீ கருணாகரன் மேலாம் ஆசைப்பட்டதுதான் தப்பு. அவன் கேரக்டரும் சரியில்லை, அதுவும் இல்லாமல் அவன் பெரிய பணக்காரன் வேற. பண பலத்தால என்ன வேணாலும் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் அவன் உனக்கு செட்டே ஆகலை. இவன் நல்லா உழைச்சி சம்பாதிக்கிற பையன். இவ்வளோ சீக்கிரமா மேனேஜர் ஆவான்னு அவனும் நினச்சிருக்க மாட்டான். எவ்வளோ நல்ல குணத்தெல்லாம் வச்சிருக்கான். கண்டிப்பா நீ இவனோட லவ்வை நீ ஏற்றுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். நீயும் நல்லா சந்தோஷமா இருப்ப. என்ன சொல்ற? எனக்கு ஓகே தான். என்ன? அதான்க்கா, எனக்கு ஓகே தான். அப்ப நீயும் ராஜாவை லவ் பண்ற? அக்கா, இது லவ்வா என்னன்னு எனக்கு தெரியலக்கா. ஆனா எனக்காக இவர் எல்லாம் பண்ணும்போது எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. நான் கேட்க போய் அவர் இல்லை உன்னை நான் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, அப்புறம் நான் எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்கிறது? அதுவும் இல்லாமல் கருணாகரனும் நானும் லவ் பண்ணோம். அவன் என்னை எதுவுமே பண்ணலனாலும் நான் லவ் பண்ண விஷயம் இந்த கடை முழுக்க தெரியும். இப்போ திரும்பியும் நான் இந்த மேனேஜரை லவ் பண்ணால் கண்டமேனிக்கு பேச தானேக்கா செய்வாங்க. அதனால நான் எதையும் சொல்கிறாப்புல இல்லைக்கா. இங்கே பாரு ஜீவா, கருணாகரன் வேற இவன் வேற. இவனை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. இங்கே பாரு, வாய்ப்பு கிடைக்கும் போதே நல்லபடியாக பயன்படுத்திக்க. அதை விட்டுட்ட திரும்பி அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இல்லைக்கா, எனக்கும் பிடிச்சிருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் என்னை ஏற்றுக்கணும். அதுவும் இல்லாமல் எங்கள் வாழ்க்கையை நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான்க்கா நான் பார்க்குறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்னை சந்தேக பார்வையில் பார்த்துட்டாருன்னு வைங்க, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு பையன் எனக்கு வாழ்க்கை துணையாக கிடைச்சா எனக்கும் சந்தோஷதான்ட்டு அந்த நினப்போடையே நான் வாழ்ந்துருவேன்க்கா. இங்கே பாரு ஜீவா, வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் காதல். வாயை திறந்து சொல்லலை எத்தனையோ காதல் புதஞ்சு போயிருக்கு. உன்னோட லவ்வையை நீ அந்த மாதிரி புதைச்சிடாத.
நானும் நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக தான்க்கா நான் சொல்லாமல் இருக்கேன். ஏற்கனவே ஒரு காதலால் நிறையா பட்டுட்டேன். திரும்பியும் இவரை காதலிக்கிறதா சொல்லி ஏமாத்த என்னால் முடியாதுக்கா. ஒன்று, நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. என்ன உங்ககிட்ட அவரை பற்றி ஒப்பீனியன் கேட்டேன், அவ்வளோதான். என் மனசில் ராஜாவுக்கு நிறைய இடம் இருக்கு. அதை நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லவே மாட்டேன், அவர்கிட்ட காமிச்சுக்கவும் மாட்டேன். அவர் நல்லபடியாக இருந்தா அதுவே எனக்கு போதும்க்கா. இங்கே பாரு ஜீவா. இல்லை வேண்டாம்க்கா, என் மனசில் ஆசை வந்தாலே அது எதுவுமே நிறைவேறாமல் போயிடுது. இவரே ஆசைப்பட்டு இவருக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதை கண்டிப்பாக என்னால் தாங்கிக்கவே முடியாது. இனிமேட்டு நான் ராஜாவை பற்றி உங்கள்கிட்ட எதுவுமே பேசலக்கா. ஏதோ ஒரு மனசு சந்தோஷத்தில் உங்ககிட்ட வந்து நான் கேட்டுட்டேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் போய் வேலையை பார்க்குறேன். உன் மனசில் ராஜா இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி ராஜா மனசில் யார் இருக்காங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் தான் சேர்த்து வைப்பேன். ஜீவா, இது உனக்காக பண்ணுறது மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவுக்காகவும் சேர்த்து தான் பண்ணுறேன். உங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நல்ல மாப்பிள்ளையா இருந்தால் சொல்லுமான்னு. உனக்கு ஏற்ற ஜோடி ராஜா மட்டும்தான். அது மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா போதும், உங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யாருக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மாவுக்காக உன்னையும் ராஜாவையும் சேர்த்து வைக்காம நான் விட மாட்டேன். பார்க்கலாம். ம் ஆமாக்கா, டிசைன் வந்து பீகாக் மாதிரி வச்சுருங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டுருங்க. அப்படியே ஜாக்கெட்டுக்கு பின்னாடி நாட்டும் வச்சுருங்கக்கா. குயிக்காக நாளைக்கே கொடுத்துருங்க. நாளை கழிச்சு கல்யாணம் வேற இருக்குது, மறந்துடாதீங்கக்கா. எவ்வளோக்கா மொத்தம் ஆச்சு? சரிக்கா, நான் ஜிபே பண்ணி விட்டுறேன். சரிங்கக்கா, முடிச்சுட்டு சொல்லுங்கள், நான் ஜிபே பண்ணிடுறேன். ஃபோனை வச்சிட்றேன். ஆ, என்னக்கா பார்த்துட்டே இருக்க? இண்டி, வீட்டுக்கு போனதும் உன் வீட்டுக்கார் பேசினாரா இல்லையா? இல்லைக்கா, பேசவே இல்லை. என்னடி இந்த மனுஷன் நல்லா தானே இருந்தாரு, இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு தினுசால இருக்கு. அதான்க்கா எனக்கும் ஒன்றும் புரியல. நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. போகிறப்ப போயிட்டு வரேன்னு சொன்னாரு. வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் இன்ன வரைக்கும் கால் பண்ணல. அவங்களுக்கு அங்கேருந்து பக்கம் தானே வீடு? ம் ஆமாக்கா, அதான் என்னன்னு தெரியல. காலும் பண்ணலை. நானும் திரும்பியும் கால் அடிச்சு கேட்கல. கால் பண்ணால் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அதான் நானும் பண்ணலை. ஏண்டி, நான் ஒன்னே ஒன்று உன்கிட்ட கேட்குறேன், மறைக்காம உண்மையை சொல்றியா? என்னக்கா கேளு. நீ எதுவும் லவ் பண்ணுற விஷயத்த மாப்பிள்ளைகிட்ட எதுவும் சொல்லலையே? ஏன்க்கா கேட்குற? சொல்லுடி, மாப்பிள்ளைகிட்ட எதுவும் சொன்னியா? அக்கா இங்கே பாரு அமர்தா, உண்மையை சொல்லு. நீ மாப்பிள்ளைகிட்ட எதுவும் சொன்னியா? அக்கா அது வந்து அப்பா நீ சொல்லியிருக்க. ஆமாக்கா, நான் சொன்னேன் தான். அப்போ அதனால தான் அந்த அம்மா நடந்துக்குது அப்படி. என்னக்காச்சு? அடியே, நீனு நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி சொன்னியா இல்லை நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் சொன்னியா? ஏன்க்கா கேட்குற? நீ சொல்லு முதல்ல. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்க்கா சொன்னேன்.
அடி பாவி, உன்னை யார் அந்த விஷயத்தெல்லாம் போய் சொல்ல சொன்னது? இல்லக்கா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரை என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். மண்ணங்கட்டி, நீ சொன்னதோட விளைவு தான் அந்த அம்மா இந்த மாதிரி நடந்துக்குதுன்னு நினைக்கிறேன். என்னக்கா சொல்ல வர? நீ சொன்னதுனால தான் அந்த அம்மா இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்குது. உனக்கே அது புரியுதா இல்லையா? அக்கா, அவர் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு. ஆமா, நீ கண்ட, நான் நல்லா கேள்விப்பட்டேன். உனக்கு வரப்போற புருஷன் அம்மா கிட்ட எதையும் மறைக்க மாட்டானா, எல்லாத்தையும் ஓடி போய் சொல்லிடுவானா தெரியுமா? என்னக்கா, அப்ப நான் சொன்னதையும் கண்டிப்பா போய் சொல்லியிருப்பாரு. ஏண்டி இவ்வளோ படிச்சிருக்க, இது கூட உனக்கு தெரியாது? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எதுக்கு தேவையில்லாம வாய் விட்டு உளர்ற? அக்கா, எப்படியா இருந்தாலும் நான் சொல்லனா வேற யாராவது சொல்லி ஒரு மாதிரி போயிடுச்சுன்னா அதனால தான்க்கா நான் சொன்னேன். ஆனா இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர் என்னை இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஆமா கேட்பான், கல்யாணம் ஆகி முடிக்கட்டும், 3 மாசம் கழிச்சு உனக்கு என்ன நடக்குதுன்னு நீயே பாரு. ஏன்டி இப்படி இருக்க? அக்கா, அவர் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு, அவங்க வேற ஏதாவது டென்ஷன்ல இருந்திருப்பாங்க. ஆமாண்டி அம்மா, இவளுக்கு தான் 10 வாட்டி கல்யாணம் பண்ணி குடும்ப லட்சணம்லாம் எல்லாம் தெரியும். அடியே, எனக்கு தெரியும் மாமியாருங்கிறவ எப்படி நடந்துப்பா, வீட்டுக்காரங்கிறவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். இவ எனக்கு சொல்ல வந்துட்டா. கொஞ்சமாவது வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்கலாம்ல. ஏன் உண்மை விரும்பி மாதிரி எல்லாத்தையும் சொல்லணுமா? இப்ப நான் சொன்னதுனால என்ன பிரச்சனையாச்சு? அடியே, நீ தான் கண்குள்ளோட பாத்தியில நம்ம அப்பத்தா தாத்தாவை மதிக்கல, புடவை என்ன எடுத்தாங்கன்னு காமிக்கவும் இல்லை. இப்படி இருக்கும்போது அவங்க என்ன லட்சணத்துல பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இவர் என்கிட்ட நல்லா தானே பேசுறாரு. நல்லா தான் பேசிட்டு இருந்தான். ஆனா அவங்க அம்மா வரவும் உன்கிட்ட ஒத்த வார்த்தை பேசுனானா? சொல்லுடி. இல்ல. அப்புறம் வேற என்னத்த சொல்ல? எனக்கு என்னமோ நீ சொன்னதை அவனே போய் அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த அம்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்குது. யாருக்கிட்ட என்ன சொல்லணுங்கிறது கூட அவனுக்கு தெரியாது. இல்லக்கா, இப்படி சொல்லி உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா. எனக்கு என்ன, நீ தானே வாழ போற. இப்போவும் சொல்றேன்டி, உன் புருஷனை நீ நம்பாத. என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி அக்கா இப்படி சொல்லுதேன்னு மட்டும் நினைக்காத, நல்லதுக்காக தான் சொல்றேன். நானும் திரும்பி திரும்பி சொல்றேன், நீ உன் புருஷனை நம்பாத நம்பாத நம்பாத. அவ்வளோதான் என்னால சொல்ல முடியும். இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வையே, அவ்வளோதான், உன்னை பலார் பலான்னு அடிச்சே கொன்றுவாரு. அக்கா, அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதக்கா. காரியத்தை போய் பண்ணி வச்சிருக்கத பாரு. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றது? இன்னமேட்டு அது பார்த்து உஷாரா நடந்துக்க. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது அமிர்தா, கொஞ்சம் அது புரிஞ்சு கொடி. சரிக்கா, இன்னமே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பாப்போம், இன்னும் 2 நாள் கழிச்சு கல்யாணம், இன்னும் என்னென்ன பிரளயம்லாம் வெடிக்க போகுதோ தெரியல. உண்மையாலுமே உன் விஷயம் தெரிஞ்சிருந்துச்சுன்னு வையே, கல்யாணத்துல இந்த அம்மாவும் திமுறாதான் பண்ணிட்டு இருக்கோம். நான் சொல்றேன், நீ வேணா நோட் பண்ணி பாத்துக்க. ஏய்
அம்மா.
வா, சாப்பிட போலாம்.
ம் சரிம்மா.
நானும் திரும்ப திரும்ப சொல்றேன் அமிர்தா, நீ உன் புருஷனை நம்பி எதையும் வாயை திறக்காம இருந்தாலே உன் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு மேல உனக்கு அட்வைஸ் பண்ண என்னால முடியாது. நீ தானே வாழ போற, நீயே போக போக புரிஞ்சுப்ப. நான் சொல்றது தப்பா தான் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நீ சொன்னதை போய் அவர் சொல்லியிருப்பார்ல, அப்பதான் உனக்கு புரிய வரப்போகுது பாரு.
நானும் இதை பற்றி அவர்கிட்ட கேட்கவே இல்லை. முதல்ல அவர்கிட்ட இதை பற்றி கேட்கணும். நான் சொன்னதை உங்கள் அம்மாட்ட சொன்னீங்களான்னு கேட்கணும். ஒருவேளை சொல்லியிருந்தா என்ன பண்ணுறது? இவர் இந்த மாதிரி பண்ணுவார்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. கடவுளே, அவர் எதையுமே சொல்லாமல் இருந்திருக்கணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷம். பேசாமல் ஃபோன் அடித்து கேட்டு பார்ப்போமா? கேட்டு பார்த்துருவோம். மனசுக்குள்ளாரே வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு. வாயை திறந்து கேட்டுட்டா நம்மளுக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்ல. ஃபோன் அடிச்சிட வேண்டியதான்.
டேய் சதீஷு. ஆ அண்ணே, வாட்ஸ்அப்பில் ஜாமான் அனுப்பியிருக்கேன். பாட்டி ரேட்டு போட்டு எல்லா ஜாமானும் எடுத்து வைங்க. ஆ சரிங்கண்ணே. இன்னைக்கு என்ன ரெண்டு டிரைவர் லீவு? என்னன்னு தெரிலண்ணே, அவங்க ஊரில் ஏதோ திருவிழாவாம். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல காணா. இப்படியே லீவ் போட்டுக்கிட்டே கிடந்தா போக வேண்டியதான். மாசத்துல எத்தனை நாள் லீவ் போடுவாங்க? அண்ணே, அவங்கெல்லாம் டெய்லி சம்பளம் தானே, அதனால தான் அப்படி பண்ணுறாங்க. நீங்கள் மாத சம்பளமாக மாற்ற மாட்டீங்க. வந்தால் காசு, வரலன்னா காசு வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காங்க. நீ சொல்கிறதும் சரிதான்டா. வர வர இவங்க போக்கே சரியில்லை. உனக்கு தெரிஞ்ச டிரைவர் யாராவது இருந்தா, உங்கள் ஊர் சைடுக்காரங்களா இருந்தால் பார்த்து சொல்லு. ஆ சரிங்கண்ணே. சீக்கிரமாக போய் அந்த ஜாமானை எடுத்து வை, ஆளுங்க வருவாங்க, வண்டியில் ஏற்றி விடணும். ஆ சரிங்கண்ணே. ஒருத்தனும் வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே லீவுனே, நாளைக்கு லீவுனே. இத்தனை பேர் லீவ் போட்டால் கடையை எப்படி நடத்துறது? ஹலோ, சொல்லுங்க. சத்தியமாக நீங்கள் ஃபோன் அடிப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கடையில் இருக்கேன், வேலை ஜாஸ்தியாக இருக்கு.
அப்போ நீங்கள் ஃப்ரீயா இல்லையா?
இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளுங்க.
இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது.
நான் என்னத்துக்கு தப்பாக எடுத்துக்க போகிறேன்? இங்கே என்ன வேணாலும் என்னை கேட்கலாம்.
அதாவது என்னென்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணல, அந்த விஷயத்த நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொன்னீங்களா?
ஆமாம். எதை பற்றி இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை பற்றியே கரெக்டாக கேட்குறா. இப்போ நம்ம சொன்னோன்னு சொல்லலாமா, இல்லை சொல்லலைன்னு பொய் சொல்கிறதா?
ஹலோ, இருக்கீங்களா?
ஆ இருக்கேன்.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லலையே.
இப்போ என்ன பதில் சொல்கிறது? அது வந்து
நீங்கள் உங்கள் அம்மாட்ட சொன்னீங்களா?
இல்லைங்க.
இல்லையா?
ஆமாங்க, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார நடக்கிறது. அதை போய் நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேனா? சத்தியமாக நான் சொல்லவே இல்லைங்க.
நீங்கள் சொல்லலையா?
ஏன் கேட்குறீங்க? என்னாச்சு?
இல்லை, உங்கள் அம்மா இன்னைக்கு நடந்துக்கிட்ட விதம் வேற மாதிரி இருந்துச்சு.
என்ன மாதிரி இருந்துச்சு?
இல்லை, அவங்க என்கிட்ட கூட புடவையெல்லாம் காட்டவே இல்லை.
என்ன, எங்கள் அம்மா தான் உங்கள்கிட்ட கேட்டாங்களே, புடவையை காட்டட்டுமா அப்படின்னு கேட்டாங்கல்ல?
என்னன்னு? இல்லை, என்கிட்ட எதுவுமே கேட்கல. புடவை பிடிச்சிருக்கு தானே, அந்த புடவையை எடுத்துக்கலாமான்னு தான் கேட்டாங்க.
சரி, அவங்க தான் கேட்கல, நீங்களாவது புடவையை காட்டுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
நானும் எதுவும் பெருசாக சொல்லலை.
அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க?
இங்கே பாருங்க அமிர்தா, எங்க அம்மா அந்த புடவை எடுத்துக்கலான்னு சொன்னாங்கல்ல, இப்பவே நீங்க காட்டுங்கம்மான்னு சொல்லியிருந்தா எங்க அம்மா காட்டியிருக்க போறாங்க. அதை விட்டுட்டு எங்க அம்மா மேல குறை சொல்றீங்க.
இல்லை, நான் குறைலாம் சொல்லலை. அவங்க இந்த மாதிரி நடந்துக்கல. நிச்சயதார்த்த புடவை எடுக்கும்போது இந்த மாதிரி நடந்துக்காதவங்க கல்யாணத்துக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அப்போ டவுட் வரணும்ல. ஒருவேளை நான் சொன்னதை நீங்கள் போய் சொன்னதுனால தான்.
சத்தியமா நான் சொல்லலை. எந்த கோயிலில் வேணா நான் அடிச்சு சொல்றேன், நான் சொல்லவே இல்லை. போதுமா, நம்புறீங்களா?
ஐயோ, நான் உங்களை சந்தேகப்படலை. வீட்டில் எங்கள் அக்கா.
ஓஹோ, உங்க அக்கா சொல்லி கொடுத்தாங்களா? இங்க பாருங்க அமிர்தா, கல்யாணம் பண்ணிக்க போறது நீங்களும் நானும். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்மளே பேசி முடிவு எடுத்துக்கலாம். இங்க உங்க வீட்டுல சொல்றதும் நான் எங்க வீட்டுல சொல்றதும் நல்லதே கிடையாது. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இதுக்கப்புறமும் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்களும் அதே மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார எந்த சண்டையும் வராது. இல்லை நான் அக்காட்ட சொல்லுவேன் அப்பத்தாட்ட சொல்லுவேன்னு சொல்லிங்கன்னா கண்டிப்பா அவங்க ஏதாவது உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார தான் பிரச்சனை வரும். பார்த்து புரிஞ்சுக்கோங்க அமிர்தா.
ம் சரிங்க.
என் மேல எதுவும் கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க, நான் இப்போ வேலையா இருக்கேன், அப்புறமா பேசுறேன்.
ஆ சரிங்க.
எப்படியோ பேசி சமாளிச்சாச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு? ச்சே, போய் கேட்டாலும் ஏதாவது வல்லு வல்லுன்னு விழுவும். அமிர்தா கிட்ட வேற பொய் சொல்ல வேண்டியதா ஆயிடுச்சு. சரி, இனிமே பழகிக்க வேண்டியதான். எல்லாத்தையும் எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது பாரு. அவ என்னென்னத்தெல்லாம் மறைச்சாலும் யாருக்கு தெரியும்.
நான் இப்போ என்ன நினைக்கிறது? இவர் சொல்லலைங்கிறாரு, அவங்க சொன்னதுனால தான் இப்படிலாம் நடந்துக்கிறாங்கங்கிறாங்க. மேற்கொண்டு இவர் நான் ஏதாவது சொன்னால் உங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு. உண்மையாலுமே இவர் எப்படிப்பட்ட ஆள்? சத்தியமாக என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நம்மள மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு என்னை பற்றின உண்மையை சொன்னது தப்பு தான். இப்போ தான் நான் அதை யோசிக்கிறேன். கல்யாணம் இன்னும் 2 நாளில். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த மாதிரி குடும்பத்தில் நான் எப்படி போய் வாழ போகிறேன்? கடைசி நிமிஷத்தில் கூட இந்த கல்யாணம் நின்று போயிடக்கூடாதான்னு நினைக்க தோணுது. இப்போ எனக்காக யாருமே இல்லைன்னு எனக்கு தோணுது. நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. நான் என்னதான் பண்ணட்டும்? எனக்காக ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட நான் உண்மையாக இருக்கணும்னு நினச்சது தப்பா? நான் யாருக்கும் சண்டை மூட்டி விடலை. அப்படி இருக்கும்போது என்னைய அவர் எப்படி தப்பாக நினைக்கலாம்? அவங்க அம்மா தான் அப்படி கேட்டாங்க. அது கேட்டதுக்கு நீங்கள் கேட்க வேண்டியதானே இப்படி வல்லு வல்லுன்னு உழுவுறாரு. கேட்கும்போதே மனசு இறுக்கமாயிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ணட்டும்? என்னமோ நல்லபடியாக போன மாதிரி தான் இருந்துச்சு. கல்யாண புடவை எடுக்க வரும்போது கூட எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அவரை பார்த்ததுக்கு அப்புறமும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். அப்படி இருந்தும் எனக்காக ஒரு ஆறுதலாக சரி நான் கேட்குறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போவே அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. சத்தியமாக இவர் சொல்லியிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் அந்த அம்மா அப்படி நடந்திருக்குமோன்னு தோணுது. இதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலையே. எனக்கு பயமாக இருக்கு. இப்போ நான் கல்யாணம் வேணான்னு சொன்னா அப்பா கண்ட மேனிக்கு என்னைய திட்டி அடிச்சு கொன்றுவாரு. கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒன்றுமே புரியலை. ரொம்ப பயமா இருக்கு.
கண்டிப்பாக பூர்ணி தான் ஹெல்ப் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். என்ன ஏதுங்கிறத அன்னிக்கிட்டே கேட்டுருவோம். ஆ சொல்லு லட்சுமி, என்ன திடீர்னு போன் அடிச்சிருக்க? ஆ நீ நல்லா இருக்கியலா? ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கியே? ஆ நான் நல்லா இருக்கேன். நீ அண்ணே மாப்பிள்ளை பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சொல்லு லட்சுமி, என்ன விஷயமா கால் பண்ணியிருந்த? அது வந்து அண்ணி, பூர்ணி எங்கே இருக்கா? பூர்ணி வீட்டில் தான் இருக்கா. அவகிட்ட பேசணுமா? ஐயோ இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தா? இதுக்கு முன்னாடினா ஏன் லட்சுமி? இல்லை அண்ணி, நம்ம முரளி இல்லை முரளி. ஆமாம், சந்தையில் பூர்ணியை பார்த்தானா, பூர்ணி மாதிரியே இருந்துச்சுமா, ஆனால் பூர்ணி இல்லை அப்படின்னு சொன்னான். அதான் பூர்ணி எதுவும் சந்தைக்கு வந்தாளான்னு கேட்கலான்னு ஃபோன் அடித்தேன். அட நீங்கள் வேற, அவள் சந்தைக்கெலாம் போகவே மாட்டா. என்ன நீ சொல்றிய? உண்மையை தாம்மா சொல்கிறேன். அவ என்னாலுமே சந்தைக்கு நான் போக மாட்டேன்னு தான் சொல்லுவா. சந்தைக்கு போகிறதுனா அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவளுக்கு அங்கே கச்ச கச்சன்னு இருக்கிறது, சேரும் சகதியமாக இருக்கிறது, அவள் நீட்டாக இருக்கிற இடத்துக்கு தான் போகணும்னு நினப்பா. அதனால தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து ரூம்லேயே தான் கிடக்கிறாளே தவிர நான் மளிகை கடைக்கு போச்சுன்னா கூட போக மாட்டா. ஓ அப்படியா நீ? ஆமாம்மா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ தான் அவளை வேலை வாங்கிக்கணும். கொஞ்சம் சிரமம்தான், அப்புறம் போக போக அவளே பழகிக்கிறவா. என்ன லட்சுமி, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் நீ. சரிம்மா, என்ன சமையல்? ஆ இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு. ஆஹா சூப்பராக இருக்குமே. ஆமாம் அண்ணி, பிள்ளைங்களுக்கும் சளியாக இருக்குது, அதனால தான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சிக்கன் கேட்டான் தம்பி. யாரு, முரளி மாப்பிள்ளையா? ஆமாம், அவன் சிக்கனில் பிரியாணிலாம் திங்க மாட்டான், 65 மட்டும் தான் சாப்பிடுவான். அதனால தான் அவனுக்கு கொஞ்சமாக 65 போட்டு கொடுத்தேன். ஆ சரிம்மா. பூர்ணி இங்கே தான் ரூமில் தான் இருக்கா. அவகிட்ட வேணா ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா? இல்லை இல்லை வேணா நீ, அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிம்மா, இப்போ போனை வைக்கட்டுமா? ஆ சரிங்க, நீ போனை வச்சிருங்க. பூர்ணியும் சந்தைக்கு போகல, இந்த பயலுக்கும் காய்கறி வாங்க தெரியாது. அப்புறம் யாரு தான் வாங்கி கொடுத்துருப்பா? ஏதோ டவுட்டாகவே இருக்கே. இந்த பயலை சுத்தமாக நம்பவே கூடாது. ஏதோ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுன்னா அந்த பொண்ணு யாருன்னு நம்ம கேட்கவே இல்லை. நம்ம பாட்டுக்கு பூர்ணின்னு நினச்சிட்டு இருந்தா இவன் மனசுல வேற யாராவது இருந்தா நம்ம என்ன பண்றது? இன்னொரு பொண்ணு மனசுல நம்மளே தேவையில்லாம விதைய வளர்க்குற மாதிரி ஆயிரும்ல. முதல்ல அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இவன் உண்மையாலுமே பூர்ணியை தான் விரும்புறானா, இல்லை வேற ஏதோ ஒரு பிள்ளைய விரும்புறானா? ஒன்றும் புரியலையே. என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிப்போம். என்னம்மா புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. எவ்வளோக்குமா எடுத்த? ஒரு 25,000 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். உனக்கு புடவைம்மா? உனக்கு ஒரு 30,000 ரூபாய்க்கு எடுத்தேன். ஆ சரிம்மா. அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? அங்கன்னு கூப்பிட்டுச்சா? ஆ கூப்பிட்டுச்சுடி, அங்கே அம்மான்னு கூப்பிட்டுச்சு. சண்டால சிரிக்கி, இவ வந்து எங்கள் அம்மாவை அம்மான்னு கூப்பிட்றாளாமா? ஆமாண்டி, அம்மான்னு கூப்பிட்டதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு என்ன ஒரு சந்தோஷம். அனாத நாய்.
எனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. நான் செவனேன்னு அமைதியாக நின்னேன். எல்லாம் யாருக்காக? உன் தொம்பிக்காக மட்டும்தான். அவன் சரியில்லைம்மா. அவன் ஒழுங்கா இருந்திருந்தா இந்த பிள்ளை ஏன் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டுட்டு தெரியுது? என்னத்த சொல்ல, இன்னும் 2 நாள்ல கல்யாணம். அம்மா ஜாக்கெட்லாம் தைக்க கொடுத்துருச்சா? அதெல்லாம் அவ கரெக்டாக வாங்கிட்டு போயிட்டாடி. அதானே, நீ புஷ்பா அக்கா கிட்ட கொடுத்துருந்தா இந்நேரம் எம்புட்டு கம்மியாக இருந்திருக்கும். சிரிக்கும் அவ அங்கே தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு நிற்கிறா. விடு விடு, கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு இப்போ அப்படிதாம்மா தோணுது. கல்யாணம் ஆயிட்டு இந்த வீட்டுக்கு தானே வரணும். இப்போ அவளை நல்லா வச்சு செய்யலாம் தான் இருக்கேன். ஆமா, புடவை எடுக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து யார் யார் வந்தா? அவங்க கிழவனும் கிழவியும் வந்திருந்தாங்க. வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? இல்லடி, ஓரமா போய் உட்காந்துருந்துச்சுங்க. நம்மளும் எதுக்கு கூப்பிடுவானேன்னு நான் பாட்டுக்கு செவனேன்னு நடந்து வந்துட்டேன். அப்படிதாம்மா இருக்கணும். நம்மள மதிச்சு கூப்பிட்டாதானே நம்மளும் மதிச்சு பார்ப்போம். என்ன திமிரு அந்த கிழவனுக்கு கிழவிக்கும். நீ அப்படியே ஓரமா வந்து இதுங்களை எட்டி பார்த்து வாங்கன்னு கூப்பிடணுமா? ஆமாண்டி, வேற என்ன பொழப்பு. அப்புறம் வேற யாருமா வந்திருந்தா? அக்கா கறி இருக்கால? ஆமா. ஓ, நம்ம கிச்சனில் கபோர்டு போட்டுக்கிறதெல்லாம் வாயை பொழந்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இருந்தாளே அவளா? ஆமாண்டி, அவ தாண்டி. அவளும் தான் வந்திருந்தா. ஏமா வந்திருக்காளே, ஒரு நல்ல புடவை கட்டிட்டா வந்திருப்பா. கரும கருமம், அவளுக்கிட்ட ஏதிரி நல்ல புடவையெல்லாம்? நம்மளை விட வசதி கம்மி தான். அதான் உங்க முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதே. அதாம்மா, இதுங்கள்ட்ட போய் நம்ம பொண்ணு எடுக்கிறோம் பாரு. சீர் வரிசை ஒழுங்கா செய்யலைன்னா அப்புறம் இருக்கு. பெரிய சொத்து பத்து வச்சிருக்கிறதுனால தானே இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவங்க அப்பே முடிவெடுத்தான். அந்த சொத்து பத்தையே அவளை அனுபவிக்க முடியாம நான் பண்றேனா இல்லையான்னு பாரு. ஆமாம்மா, நீ அவளை வேலைக்காரி மாதிரி தான் நடத்தணும். ஆமாண்டி, முதல்ல வரட்டும், அதுக்கப்புறம்லாம் இருக்கு கச்சேரி. சாப்பிடும்போது இந்த அம்மா என்னை கேட்குதுடி, என்னன்னு? உங்க ஊர் படி பந்தக்கால்லாம் நடுவியலா அப்படின்னு கேட்குது. கும்பிட்டு நக்கலு. அப்படியா கேட்டுச்சு அந்த கிழவி? ஆமாண்டி. ஏன் கல்யாணம்னா பந்தக்கால் நடமாட்டாங்களோ? இவங்க ஊர்ல தான் நம்ம புதுசா நடுற மாதிரி. இல்லடி, கல்யாணம் நம்ம பண்ண மாட்டோம், நம்ம ஊர் படி அப்படி கிடையாதுன்னு சொன்னோம்ல, அதனால அந்த கிழவி அந்த மாதிரி கேட்குது. எப்படியெல்லாம் கேட்குது பத்தியா? ஆ, நீ நாளைக்கே பந்தக்கால்லாம் நட்டு விட்டுரு. ஆமாண்டி, சும்மா அந்த சைடு போட்டு விடலான் இருக்கேன். நாளைக்கு போட்டாதான் உண்டு. கேட்க மறந்துட்டேன், இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? இந்த பையன் ஒன்றும் பேசிக்கிட்டுலாம் இல்லடி. ஆனால் அந்த பிள்ளை தான் இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிடக்குது. சீ, நம்ம பையன் ஒழுங்கா தாண்டி இருக்கான். இவ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறவளா இருப்பான்னு நினைக்கிறேன். நான் தான் அப்பவே சொன்னேன்ல அந்த மாதிரி கேரக்டர்னு. நீ இப்பயாச்சும் நம்புறியா? ஆ, நம்புறேன் நம்புறேன். இதை இந்த பையன் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, இந்த பையல வலிஞ்சு வலிஞ்சு போறான். அது வேற ஒன்றும் இல்லம்மா, அந்த பிள்ளை அம்புட்டு அழகா இருக்குல்ல, அதனால தான் போறான். எல்லாம் அவங்க அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் பூசி மொழுகுவாளுக. இங்கே வந்துட்டா இவன் எதுக்கு அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் வாங்கி தரப்போறான்? நீ எல்லாம் சொல்லிடு, காஸ்மெட்டிக்லாம் வாங்கி தரக்கூடாதுன்னு சொல்லிடு. ஆமாடி, அதையும் வேற சொல்லி வைக்கணும். மூஞ்சில்ல அம்புட்டு பளிச்சுன்னு இருந்தா. சேதாத்த புடவை வாங்கும்போது கூட இம்புட்டு பளிச்சுன்னு இல்லை. என்னத்தையோ அப்பு வாளுக போல. பத்தாத குறைக்க அந்த கிளவி வேறடி. என்னம்மா அதுவுமா பூசிட்டு வந்துச்சு? ஆமாண்டிங்கிறேன். சரி, சரியான மேக்கப் பைத்தியங்களா இருக்கும் போல. என்னையெல்லாம் நீ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்துக்கியாமா? ம், நம்ம நல்ல பிள்ளைகளா வளர்ந்தோம். ஆனால் அதுங்க ஊரே மயக்கிருங்க போல. சை.
நான் என்ன பண்ணேன் தெரியுமா? புடவையை செலக்ட் பண்ணி அந்த அமிர்தா பிள்ளைக்கு கூட காமிக்கவே இல்லை. இந்த புடவையை தான் கட்டணும்னு சொல்லிட்டேன். சூப்பர்மா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படி தான் நடத்தணும். அவளுக்கு எதுவும் சொல்லலை, எதுவும் சொல்லியிருப்பாளுகளே. அதெல்லாம் அவளுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. சொல்ல முடியுமா என்ன? இல்லை சொல்ல தான் விட்டுருவேனா? அம்புட்டு தான் பார்த்துக்க, இல்லைன்னா கல்யாணத்தை நிறுத்தி விடுவேன். பொண்ணை பெத்தவங்க அவங்க தான் அடங்கி போய் தான் ஆகணும். கண்ட நாய் கதையெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு? நீ சாப்பிட்டியா இல்லையா? என்னத்தை சமைச்ச? இங்கே இந்த பையில வச்சுக்கிட்டு சமைக்கிறது. பேசாமல் ஹோட்டல்லாம் ஆர்டர் போடலான்னு இப்போ தான் போன் எடுத்தேன், நீ வந்துட்ட. அப்படியா? பேசாமல் ஒரு பிரியாணியை வேணால் ஆர்டர் போடு. சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியாம்மா? சிக்கன் பிரியாணியே ரெண்டு போடு. அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க, வீட்டில் நம்ம வாங்கி தின்னுவோம். ஆ சரிம்மா, நான் சிக்கன் பிரியாணியே போடுறேன். 65 எதுவும் வாங்கி தரணுமா? ஆ இந்த பையன் சாப்பிடுவான்ல? ஆ சாப்பிடுவாம்மா. அப்புறம் என்ன, அதையும் சேர்த்து ஆர்டர் போடு. வீட்டில் ஒன்றும் சமைக்க வேணாம், நம்ம பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டு கிடக்கலாம். ஆ சரிம்மா.